da minimal pa minimal

અલબેનાર જીતિંગ દેલા આરી ટેજીવાચીેલા તેરી મરિયાં સુતરા યે સુતરા એલારી ટેરી દે ને વાય મુડી ડો મમ્મા કોડ કરાગો પોર આંદતે તા વર આંદતે આ સુકુર પડી સુકુર

நீதான் கோல் அடிப்பட்டு பாக்குற எந்த யாரு என்னடிய மித்த காரிக்காரின்னு அதுக்கு தெரியாது இப்போ அந்த நீ

இங்க வாக்கிங்கா பாரு மியூஸிக் ஐயோ பும் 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 புடின அங்க பாட்டு இங்கிடி டிங்கடி டிங்கடி நல்லா நீ கம்பி மேல டிங்கிடி டிங்கடி ஆடு ஐயோ அடி போல வாக்கிங்கா பாங்க பும் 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 யாரோ வந்து மேல வரே யாரோ அந்த மாதிரி வாக்கிட்டு வராகே ஏங்க போ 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 பும் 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 பும்

அவனுக்கு வாசலுக்குதா அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா ரவுஜு இருக்குதா பேசுகுதா இல்லை பேசு செல்ஃபோனுக்குதா அது இருக்கு போன்ன அவனுக்கு காதலிக்காதேன் ஏன் நாடோடி பொன்னே அவனுக்கு காதே ஏ நான் என்ன நான் அவன <laughs> காதலிக்க <laughs>

ore ore ostu patu ko ba yedi kara

என் தகுதி பண்ணி நீ பேசி கிடையாது

அடி மாத பொ அடி லோப்பு அடி லோராய் அடி தேவடியா கருவா தேவியா என்ன சொன்ன கொட்டற அப்படியே அம்மா கூட சுத்துறாங்க அடி

ஆமா அந்த மாதிரி ஆமா அந்த மாதிரி அது என்ன எனக்கு நான் வெச்சது அது எதுக்கு யூஸ்ல தட்டி போपो ஒரு நாள்ல ஒரு நேரம் 10 மணிக்கு சொல்லு அ 10 மணிக்கு சொல்லு ஏய் அம்மாலாம் சைடு சைடு அடி பாவி என்ன பாவி நீ வாங்க கொண்டு வாடி ஊடு சட்டு வேலாட்டி அது டாரிய பூ வாங்க பூ வாங்குது இல்லடா அது போட்டே

யாரே ஆனா அப்பே சொன்னும் தம்புனு சொன்னா. ஏய் அதுக்குள்ள பஎன கூப்பிடு. யாரே லவ் பண்ணா கூப்பிட மாட்டேன். போயிங்க போயி என்ன பண்ணிட்டு வந்து. அவன் கூப்பிடு. பூமிச்ச போயி நறுவானே. ஏய் போயிங்க ஆடி பாடி நான் அவன் ஆடியே. ஆனா பாय ஆடே நீ என்ன காலையே அவன் தான் இங்க கூட கீ பாக்கி உன்னை. ஏய் ஏய் ஏ என்னைய கீ பா. உடனே பாடி யாராவது கூப்பிடு. ஐயோ கூப்பிடு. கூப்பிடு. கூப்பிடுறான். அதுவா வாங்க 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 ஓடி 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 வாங்க என்ன என்ன கொள்ளிக்கிறது ஆம்பத்த வேல்வீதி ஆஹா ஆஹா